இந்த வீடியோவை வழங்குபவர்கள் உங்கள் சத்யா, இணைந்து வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, கூடவே பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல தெரிய வரும். இன்னைக்கான தமிழ் சினிமா நியூஸ் அப்டேட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில இன்னைக்கு முன்னணி ஹீரோவா இருக்கக்கூடிய இரண்டு பேர் யாரு அப்படின்னா sk சிவகார்த்திகேயன் மற்றும் விஜய் சேதுபதி. இவங்க ரெண்டு பேருமே தனக்குன்னு ஒரு ஃபேன் ஃபாலோயர்ஸ் ஒரு செட்டப்பே வச்சிருக்காங்க. ஸோ இதனைத் தொடர்ந்து சிவகார்த்திகேயன் எடுத்துறோம் அப்படின்னா ஒரு புதிய அவதாரம் அப்படின்னே சொல்லலாம். ப்ரொடக்ஷன் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, sk ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு. அதுல ஒரு படம் போயிட்டு இருக்கு. கூடிய விரைவில் அந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. இதனைத் தொடர்ந்து விஜய் சேதுபதி எடுத்துட்டோம் அப்படின்னா ஸோ ஒரு ரிலாக்ஸே இல்லை அப்படின்னே சொல்லலாம். அடுத்தடுத்து படங்கள் கொடுத்துட்டே தான் இருக்காரு. ஸோ இப்போ டுவெண்ட்டி செவன்த் ஜுங்காக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இதனை அடுத்து அடுத்தடுத்து நிறைய படங்களும் வரிசையில் இருந்துட்டு தான் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அவர் நிறைய இன்டர்வியூஸ்ல சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா ஆங்கர்ஸும் இந்த கொஸ்டின் வந்துட்டு விஜய் சேதுபதி கேட்பாங்க. என்ன கொஸ்டின் அப்படின்னா, அதாவது நீங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு இண்டஸ்ட்ரிக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டோட டக்குன்னு விஜய் சேதுபதி என்ன ஆன்சர் வரும் அப்படின்னா, தயவு செஞ்சு கஷ்டப்பட்டு வந்திருக்கேன்னு சொல்லாதீங்க, இது என்னுடைய அனுபவம் அப்படின்னு சொல்லுவாரு. அதே மாதிரி தமிழ் சினிமா மேல இவ்வளோ காதலா தொடர்ந்து இவ்வளோ படங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டாலும் அதுக்கு விஜய் சேதுபதி என்ன சொல்லுவாருன்னா, காதல்லாம் எதுவும் கிடையாதுங்க, பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லுவாரு. ஏன்னா நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன், ஸோ அதுக்கப்புறம் நான் பணம் சம்பாதிக்கணும் தான் இண்டஸ்ட்ரிக்கே வந்தேன்னு சொல்லிட்டு ஓப்பன் டாக்கா பேசுவாரு. இதனால கூட இவருக்கு இவ்வளவு ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அவருடைய படங்களும் வித்தியாசம் இருந்துட்டே தான் இருக்கும். ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான், ஃபுல் ஃபிளெஜ்டா ஆக்டிங் ஸ்கில் அவர் வந்துட்டு எக்ஸ்போஸ் பண்ணுவாரு. அது மட்டும் தான் விஜய் சேதுபதி மிக ஒரு பிளஸ்ஸா இருந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனை தொடர்ந்து ரீசெண்ட் டைம்ஸ்ல மலையாள சேனல்ல விஜய் சேதுபதி ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணாரு. அந்த இன்டர்வியூல என்ன கொஸ்டின் கேட்கப்பட்டது அப்படின்னா, உங்களுக்கு போட்டியாளர் சிவகார்த்திகேயனா அப்படின்னு அந்த கேட்ட கொஸ்டினுக்கு விஜய் சேதுபதி என்ன ஆன்சர் பண்ணாருன்னா, இல்ல இல்ல இப்படிலாம் தயவு செஞ்சு சொல்லாதீங்க, எனக்கு காம்படிஷனோ போட்டியோ யாரும் கிடையாது, சிவகார்த்திகேயன் மார்க்கெட் வேற, என்னுடைய மார்க்கெட் வேற, அதே மாதிரி சிவகார்த்திகேயன் மேலதான் இருக்காரு, அவரை என்னோட கம்பேர் பண்ணி அவரை என் கூட கீழே கொண்டு வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னடக்கத்தோட ஒரு ஆன்சர் கொடுத்திருந்தாரு. ஸோ அந்த இன்டர்வியூ பார்க்கும்போது பயங்கர ஷாக்கிங்கா இருந்தது. இந்த ரெஸ்பான்ஸ் பார்க்கும்போது, இந்த ஆன்சர் பார்க்கும்போது பயங்கர ஷாக்கிங்கா தான் இருந்தது. ஸோ இதுதான்ப்பா விஜய் சேதுபதி அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எல்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ரெண்டு பேருக்கும் டிஃபரண்ட் செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். யாருக்கு ஃபேன் ஃபாலோவர்ஸ் அதிகமா இருக்காங்க அப்படின்றது பார்த்துட்டு இருக்க நீங்க தான் சொல்லணும். ஸோ கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சத்யா.